ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பன்னிரெண்டு ராசிகளையுமே முதன்மையானதா வரக்கூடியதா இருக்கக்கூடிய மேசம் ராசி. இந்த ராசி அன்பர்களின் குணநலம் எப்படி அமைஞ்சிருக்கும், உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், எது எல்லாமே சாதகமாக நடக்கும், எது எல்லாமே நீங்க கவனமா செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும், சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காகவே இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேசம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில மேசத்துல அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கும். இந்த பொதுவாகவே வந்துட்டு இந்த மேஷம் ராசி அப்படின்னு சொன்னாலே மற்றவங்க கூட நம்ம பிறந்தா இந்த மேஷ ராசியில தான் பிறக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்கள்கிட்ட நிறைய விதமான சிறப்பான குணநலங்கள் இருக்கும். ஏன் இப்படி உங்களை மற்றவங்க விரும்புறாங்க அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு மனித வாழ்க்கையில பொதுவாகவே சொன்னா ஒரு தெரிஞ்ச விஷயம் என்ன, ராசி, நட்சத்திரம், ஜாதகம். நம்மளோட ஒரு இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பிறந்த தேதி நேரத்தெல்லாம் குறிச்சு வச்சு ஜாதகத்தை எழுதி வைப்போம். அந்த மாதிரி தான் அந்த கட்டத்தை வச்சு ஓரளவுக்கு அவங்களோட வாழ்க்கை என்ன மாதிரி அமையும் அப்படிங்கிறது தீர்மானிக்க முடியும். அந்த வகையில தான் மாதம் மாதம் கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாற்றம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலம் நம்மளோட வாழ்க்கையில அதற்கான தாக்கம் ஏற்படும். பன்னிரெண்டு ராசிகளுக்குமே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் கிரக பயிற்சி நடக்கும் பொழுது அதற்கான தாக்கம் ஏற்படும். ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்ம எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்போம், ஆனால் அது வந்து ரொம்பவுமே தடைப்பட்டிருக்கும். அப்போ கூட தோணும், என்னாச்சு, ஏன் இப்படி ஆச்சுங்கிற மாதிரியான ஒரு மன வருத்தம் இருக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அதுக்கு நம்ம எந்த ஸ்டெப்புமே எடுத்திருக்க மாட்டோம், எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு யோசிப்போம். இது எல்லாமே இந்த கிரக நிலைகள் மாற்றும் பொழுது ஒரு சில விஷயங்கள் தானாகவே நடக்கும். இப்போ நல்லது நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது தானாக நடக்கும்போது நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது இன்னுமே பல மடங்கு அதிகமாகும். ஆனால் அதுவே ஏதாவது பாதகமான செயலாக இருந்தால் அந்த பாதகமான செயலை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதகமான செயலிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம எச்சரிக்கையாக செயல்படலாம் இல்லையா? அந்த வகையில உங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதத்துல கிரக நிலைகள் என்ன மாதிரியான பாதகத்தை கொடுக்கும், அதுலேருந்து நீங்க எப்படி விடுபடலாம் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம இப்ப பார்க்கலாம். இப்போ வந்துட்டு மேஷ ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயம் என்ன, ஏன் அதை இவ்வளவு விரும்பக்கூடிய ஒரு ராசியா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
பொதுவா பன்னிரெண்டு ராசிகள்ல நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களையும் கொண்டிருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதத்தோட ஏதாவது ஒரு குணாதிசயம் அமைஞ்சே இருக்கும். அதே போல இந்த மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்க வந்து பஞ்சபூதங்கள்ல நெருப்பின் குணத்தை கொண்டது. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பாருங்க, சிம்மம் ராசி, தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் நண்பர்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஒரே குணமா கொண்ட மனிதர்களா இருக்கிறதுனால உங்களுக்கு இவங்களோட நட்பு எளிதில் உண்டாகிடும். நிறைய விஷயம் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகும். உங்களுக்கு ராசி அதிபதி வேணா வேற வேறையா இருக்கலாம். ஆனா இந்த பஞ்சபூத தத்துவத்துல பார்த்தா இந்த மூன்று ராசிக்குமே நெருப்பின் குணம் கொண்ட ஒரு ராசியா பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே எப்பொழுதுமே அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் அடிபணிஞ்சு போறவங்க. இந்த வீணா கட்டளை இடுறதுக்கும் இந்த மிரட்டி வேலை வாங்குறதும் இந்த மேசராசி அன்பர்கள்கிட்ட நீங்க யார் ஒருத்தருமே வாங்க முடியாது. அன்புக்கு அடிபணிவாங்க. இந்த கட்டளை இட்டாலும் பணிஞ்சு கூட போக மாட்டாங்க. சரி எது அப்படின்னு எங்களோட மனசுக்கு தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதே போல இந்த ஒரு இடத்துல அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலைமையா நின்று ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைச்சா அந்த குழுவே சிறப்பா நடத்துறவங்களா இருப்பீங்க. மேச ராசிக்காரங்கிட்ட ஒருத்தங்க நட்பு வச்சிருக்காங்கன்னா அந்த மனிதன் வந்துட்டு நிறைய புது புதிய அனுபவங்களை கத்துக்கலாம். இந்த ராசிக்காரங்க நிறைய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம், இந்த மேசராசிக்காரங்களை சோம்பேறித்தனமா பார்க்கவே முடியாது. எப்பவுமே சுறுசுறுப்பா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மேலும் எல்லோருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்ட நபர்களா நீங்க இருப்பீங்க. அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நீங்க பிடிச்ச மனிதர்களா இருப்பீங்க. வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களை பார்த்தா வரும். ரொம்பவும் வசதி வாய்ப்பா இல்லைன்னா கூட உங்ககிட்ட இருக்கிறத வச்சு இது போதும் அப்படின்னு நிறைவா வாழக்கூடிய நபர்கள் இந்த மேசராசி நபர்கள். நிறைய பேர் ஆடம்பரமா வாழணும், ரொம்பவுமே விலை உயர்ந்த பொருட்களை வச்சிருந்தாதான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மேசராசிக்காரங்க இந்த ஒரு குணம் மட்டும் இருக்கவே இருக்காது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் நம்மளோடது அப்படின்னுவாங்க. மற்றவங்க பொருளுக்கு ஆசையும் பட மாட்டீங்க. சாதாரண விஷயத்த கூட வேடிக்கையா மாத்தி ரொம்பவுமே நகைச்சுவை தன்மையை வெளிக்காட்டக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க. அதே போல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோரையுமே அவங்களுடைய கவலையை மறந்து மகிழ்ச்சியா பார்த்துப்பீங்க. ரொம்ப தைரியமான நபர்கள் நீங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் போரின் கடவுள், மேச ராசியோட அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவானால மேச ராசி ஆளப்படுறதுனால இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க ரொம்பவுமே தைரியசாலிகளா இருப்பீங்க. இந்த தைரியம் அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரங்களை விடவே கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னு நினைச்சா அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்குமே தன்னம்பிக்கையோடு தைரியமா போராடி வெற்றி பெறக்கூடிய நபர்களா இருப்பீங்க.
பிரச்சனை அப்படின்னு யாராச்சும் உங்களை நம்பி வந்துட்டாங்கன்னா சாகிற வரைக்குமே அவங்களோட தன் கூட வச்சு பாதுகாப்பா வச்சிருப்பீங்க. ரொம்பவுமே ரகசியங்களை கூட பாதுகாக்கக்கூடிய நபர்களா மேசராசியில இருக்கிற நீங்க இருப்பீங்க. இவ்வளவு திறமையான நிறைய சிறப்பான குணங்கள் உங்ககிட்ட இருக்கு. ஆனாலும் உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவு கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். எல்லோருக்கும் நல்லது பண்றோம், ஏன் நம்மளோட வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடை நீங்க செய்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடை நீங்க செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லா விதமான நன்மைகளும் நீங்க கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள், இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசின்னு சொன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மாதத்தை விடவே கொஞ்சம் சவாலான மாதமா இருக்க போகுது. நீங்க எதிர்பாராத சிக்கல்கள் உங்களோட தொழில் விஷயத்துல ஏற்படலாம். கவனமா இருங்க. உங்களோட வாழ்க்கையிலுமே நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். வீடுகள்ல சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது கவனமா வார்த்தைகளை பிரயோகம் செய்யணும். நீங்க பெருசா பிரச்சனை வருது அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுமே மன வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா? அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா அந்த சண்டை சச்சரவுமே வராம நீங்க பாத்துக்கலாம். இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே பக்க பலமா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஆற்றல், தைரியம் உங்களுக்கு இருக்கு. அந்த பிரச்சனையை எப்படி சுமூகமா முடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு செயலாற்றினாலே போதும். நிறைய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எல்லாம் தாண்டி வெற்றி வாய்ப்புகளை காணக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. உங்களோட வேலையிலும் சரி, உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி, சின்ன சின்ன போராட்டங்கள் வரும். அந்த போராட்டத்துக்கு பிறகு பெரிய வெற்றியை நீங்க காண முடியும். அதே போல அக்கம் பக்கத்துல உங்களோட உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டயுமே நீங்க பேசும்போது கவனமா பேசுங்க. உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருங்க. மேலும் ஆண் பிள்ளை தந்தையோடு சண்டை போடக்கூடாது இந்த மாதம். மேசராசியில இருக்கவங்க இந்த ஒரு விஷயத்தை கவனமா வச்சுக்கோங்க. உங்களோட தந்தையோட ஆதரவு உங்களுக்கு பல வகையிலுமே பக்க பலமா அமைய போகுது. இந்த டைம்ல போய் நீங்க அவங்க கிட்ட சண்டை போட்டு மனஸ்தாபம் ஏற்படுத்திட்டீங்கன்னா அவங்க தந்தையால வரக்கூடிய எந்த ஒரு சாதகமான பயனுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இந்த ஒரு விஷயத்துல மேசராசி அன்பர்கள் கவனமா செயல்படணும். ஆண் பிள்ளைகளா இருந்தா கட்டாயம் நீங்க உங்க தந்தையோட சண்டை போடுற விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்க தினம்தோறுமே துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அன்றைய நாள் சிறப்பான முன்னேற்றம் வரும். தூங்கி எழுந்த உடனே நீங்க துர்க்கை அம்மனை மனதார வேண்டிக்கோங்க, இன்னைக்கு நான் செய்யற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கணும், எந்த ஒரு தடையும் தாமதமும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க இறைவனிடம் பிரார்த்தனை வைங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு எல்லா வித நன்மைகளும் கொடுக்கக்கூடிய வழிபாடா அமைஞ்சிருக்கு. என்ன மேசராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் உங்களோட உறவினர்கள் யாராச்சும் மேசராசியா இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணி வைக்கிறது மூலம் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளுமே உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். இது போன்ற நிறைய ஆன்மீக வீடியோக்கள் உங்களுக்காக நம்மளோட சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வாரத்தின் கிரக நிலைகளுமே சொல்லியிருக்கோம். தினம் பலனுமே இனிமே வரக்கூடிய நாட்கள்ல சொல்ல போறோம். அதுவுமே பயன்பெறும் வகையில் அமையும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அனைத்து வித வீடியோக்கள் வரும்பொழுது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் நீங்க எளிதில் பார்க்கக்கூடிய வகையில் அமையும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.